அன்பார்ந்த வேத பாடத்துக்கு வந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரிகளுக்கு இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு நான் வாழ்த்துக்களை சொல்லுகிறேன். நேற்றைய தினத்திலே நாம் பார்த்தோம், வார்த்தையின் வல்லமை, வார்த்தையின் தன்மை, உறுதியான அடித்தளம் என்ற பாடத்தை நாம் நம்பர் 1 பார்த்தோம். இன்று நாம் இரண்டாவது பார்ட்டை பார்க்க வந்திருக்கிறோம். அதற்கு முன்பாக உங்கள் யாவரையும் இயேசுவின் நாமத்தினாலே நான் வரவேற்கிறேன். நம்ம எல்லாரும் அப்படியே தலைகளை தாழ்த்தி கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நேரத்துக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, வார்த்தையின் வல்லமை, வார்த்தையின் தன்மை என்கிற உறுதியான அடித்தளத்தை பார்க்க நீர் கொடுத்த கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம். எங்கள் ஆவிக்குரிய உள்ளான கண்களை திறந்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, நேற்று நாம் கடைசியாக முடித்தோம். என்ன முடித்தோம் என்றால், இருதயம்தான் நிலம் என்று நாம் முடித்தோம். ஆனால் இன்றைக்கு நம்முடைய இருதயத்தில் தேவன் எப்படி வேலை செய்ய வேண்டும் என்றால், இங்கே நம்ம பார்க்கிறோம், தேவனுடைய ராஜ்யம் வசனத்தின் மூலம்தான் வேலை செய்கிறது. விதையானது இயற்கையின் தன்மை உடையது. விதையானது இயற்கையின் தன்மை உடையது. நீங்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அதற்கான அடித்தளம் அமைக்க வேண்டும். இன்றைக்கு ஒரு மனிதன், ஒரு மனுஷி எப்படி வாழ வேண்டும் என்பதை விரும்புகிறீர்களோ அதற்கான அடித்தளமான அடித்தளத்தை நம்ம போட வேண்டும். இன்றைக்கு ஒரு வீடு நாம் கட்டுகிறோம் என்றால் பாருங்களேன், அஸ்திவாரம் எந்த அளவுக்கு நம்ம போடுறோமோ அந்த அளவுக்கு தான் நம்ம பில்டிங் ஏற்ற முடியும். இன்றைக்கு அப்பார்ட்மெண்ட்டுகள் கட்டும் பொழுது அவர்கள் அஸ்திவாரம் போடுவார்கள். மேலே 110 மாடி கட்ட வேண்டும் என்றால் அவர்கள் ஒவ்வொரு பில்லரும் குறைஞ்சது 50 அடிக்கு உள்ள தோராயமாக அவங்க என்ன பண்ணுவாங்க, கீழே அஸ்திபாரத்தை ஸ்ட்ராங் படுத்தினா தான் 110 கட்டட மாடி உள்ள மாடிகள் கட்ட முடியும். அதே போலத்தான் நம்முடைய வாழ்க்கை செழிப்பாக இருக்க வேண்டும், சிறப்பாக இருக்க வேண்டும் என்று நாம் விரும்பினால் நம்முடைய இருதயமாகிய நிலத்தில் நாம் தேவனுடைய ராஜ்யமாகிய விதையாகிய வசனத்தை எப்படி நாம் வாழ விரும்புகிறோமோ அதற்கான அடித்தளத்தை அமைக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த இரண்டாவது பாடத்தில் நம்ம கற்றுக்கொள்கிறோம். முதல் பாடத்தை நீங்கள் பார்க்காமல் கேட்காமல் இந்த இரண்டாவது பாடம் உங்களுக்கு புரியாது. நம்முடைய வாழ்க்கையை தேவனுக்கு பிரியமானதாக வசனத்தால் எளிமையாக மாற்ற நம்மால முடியும்.
கனி கொடுக்கிற ஒரு மரம் கனி கொடுக்க எந்த முயற்சியும் செய்யவில்லை, அது தானாய் கனி கொடுக்காது. ஒரு மரமானது, மரத்தை யாருக்கு ஒப்பிடுகிறார்னா மனிதனாகிய நம்மை பார்த்து ஒப்பிடுகிறார் ஆண்டவர். நாம ஒரு கனி கொடுக்கிற மரம் என்பதை வேதம் தெளிவாக நம்மை கற்றுக் கொடுக்கிறது. அப்ப நம்ம புரிஞ்சுக்கிடணும், ஒரு மரம் தானாய் கனி கொடுக்கலன்னா அது கனி கொடுக்க முடியாது. அதாவது எளிமையாக மாற்றக்கூடிய வசனத்தை வச்சு கனி கொடுக்கிற ஒரு மரம் கனி கொடுக்க எந்த முயற்சியும் செய்யவில்லை, அது தானாக பலன் தராது, அதை தர முடியாது. வசனத்தை இதயத்தில் விதைக்காமல் எந்த மாற்றத்தையும் நம்மால என்ன பண்ண முடியாது, காண முடியாது, ஒரு மாற்றத்தை காண முடியாது. அதனால தான் இங்கே சொல்லுது, கனி கொடுக்கிற ஒரு மரம் கனி கொடுக்க எந்த முயற்சியும் செய்யவில்லை, அது தானாய் கனி கொடுக்காது. நாம் மாம்சத்தில் முயற்சி செய்வதினால் தன் பலன் தருகிறவராய் இருக்க முடியாது. ஏன்னா வசனத்தை இருதயத்தில் விதைக்காமல் எந்த மாற்றத்தையும் நம்மால் காண முடியாது. இப்ப நாம வசனத்தை விதைத்து அப்புறம்தான் நம்ம என்ன பண்ண முடியும், ஒரு மாற்றத்தை காண முடியும். இன்று நாம் அனைவரும் தேவனை செயல்பட முயற்சி செய்து கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கு நம்முடைய ஜெபமெல்லாம் எப்படி இருக்கு தெரியுமா? தேவன் செய்ய வேண்டும், தேவன் செய்ய வேண்டும் என்ற முயற்சி தான் இருக்க தவிர நாம முயற்சி செய்வதே இல்லை. அதுதான் கனி கொடுக்க முடியாது என்று சொல்லப்படுகிறது. இன்றைக்கு வசனத்தின் தன்மையையும் அதனுடைய வல்லமையையும் நாம புரியாத வரைக்கும் நம்மளால ஒன்றும் செய்ய முடியாது. அன்பானவர்களை, எபிரேயருக்கு எழுதின நிருபத்துல 4ஆம் அதிகாரத்துல 12ஆம் வசனத்துல வார்த்தையில என்ன இருக்கிறதா, ஜீவன் இருக்கிறது, வல்லமை இருக்கிறது என்பதை அது காண்பிக்கிறது. ரோமருக்கு எழுதின நிருபத்துல 10ஆம் அதிகாரத்துல 9-10 சொல்லுது, ஒருவன் ரட்சிக்கப்பட வேண்டும் என்றால் அவன் இருதயத்திலே விசுவாசித்து வாயிலே அறிக்கையிட வேண்டும், அப்பந்தான் அவனுக்கு என்ன பண்ணு, ரட்சிப்பு படுகிறவனாயிருக்கிறான் என்று சொல்லப்படுகிறது. ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு ரட்சிக்கப்பட்டேன் என்று நிறைய பேர் சொல்றாங்க. ஆனா அவங்க எப்படி ரட்சிக்கப்பட்டிருக்கிறாங்க? வசனத்தினால தான் ரட்சிப்பு உண்டாகிறது. பிசாசை நாம் ஜெயிக்க வேண்டும் என்றால் வசனத்தான மட்டும்தான் ஜெயிக்க முடியுமே தவிர வேற எதாலையும் நம்ம ஜெயிக்க முடியாது. ஆகவே இன்றைக்கு நாம் அநேக நேரம் என்ன பண்றோம்னா, தேவனை செயல்பட முயற்சி செய்து கொண்டு இருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையின் மாற்றத்துக்கு, தேசத்தின் மாற்றத்துக்கு தேவன் செயல்படுவாரா இருப்பதாக நாம் நினைக்கிறோம். ஆனால் வசனத்தை இருதயத்தில் விதைப்பில் மட்டும் மாற்றம் உண்டாகும்.
என்ன சொல்லுகிறது? வசனத்தை இருதயத்தில் விதைத்தால் மட்டுமே மாற்றம் உங்களுக்கு உண்டாகும். தேவன் யோசுவாவிடம் சொன்னார். எப்படி சொன்னார்? இப்படியாக யோசுவாவை பார்த்து தேவன் சொன்னார். யோசுவா 1:8 இரவும் பகலும் அதை தியானித்து கொண்டிருப்பாயாக, அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், அப்பொழுது புத்திமானாய் நடந்து கொள்வாய். அப்ப நாம புத்திமானா நடந்து கொள்ளணும்னா கர்த்தருடைய வார்த்தை தான் நமக்கு மெயின் என்பதை மறந்து போகக்கூடாது. நம்முடைய வழியை நாம நல்ல மாற்றத்தை கொண்டு வரணும்னா யோசுவாவிடம் தேவன் மாற்றத்துக்கான வழியை அவனுடைய வார்த்தையில் இருப்பதாகவும், யாருடைய வார்த்தையில? அவருடைய வார்த்தை அவனுடைய வாயில இருந்தா மட்டும்தான் வழியை மாற்ற முடியும் என்பதை தேவன் அவனுக்கு ரொம்ப தெளிவாக சொல்லி கொடுத்தார். அன்பானவர்களே, வழி அவருடைய வார்த்தையில் இருப்பதாகவும் வார்த்தையை தியானிக்கிறான் சொன்னார். வார்த்தையை தியானிக்கணும். இப்போ இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில வார்த்தையை தியானிக்கிறது இன்றைக்கு ரொம்ப சொற்பம். இரவு என்பது நாம் என்ன நினைச்சிக்கோமா, ராத்திரி 6 மணிலேருந்து காலையில் 6 மணியா? இல்லை, நீங்கள் இருளான சூழ்நிலையில நடக்கும் பொழுதும் அவருடைய வார்த்தையை நீங்கள் தியானம் பண்ணுங்கள். சந்தோஷமான பகல் காலங்களாக இருக்கக்கூடிய நேரங்களிலும் கர்த்தருடைய வார்த்தையை தியானம் பண்ணுங்கள். இதுதான் இரவு பகல் என்பதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, வார்த்தையின் தன்மை, வார்த்தையின் வல்லமை, அது உறுதியான அடித்தளம் என்பது நம்முடைய இருதயத்தில் இருக்கிறது. இதை நீங்கள் மறந்து போய்விடக்கூடாது. நம் மரமாக கனி கொடுக்க செழிக்க வேண்டும் என்றால் தேவனை நாம் முயற்சி செய்ய வேண்டாம். தேவன் கொடுத்த வார்த்தையிலே நாம் முயற்சி செய்யும் போது அது தானாக கனி கொடுத்து விடும் என்பதைத்தான் இந்த வார்த்தையின் அடித்தள உபதேசத்திலே நாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். அன்பானவர்களே, இன்றைக்கு நாம் எப்படிப்பட்ட வார்த்தையை பயன்படுத்துகிறோம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி இல்லைன்னா நம்ம வார்த்தையில கனி கொடுப்பு வராது. நம்முடைய இருதயம் நல்ல ஒரு நிலம். இந்த நிலத்துல தேவனுடைய வார்த்தை விழுந்தா மட்டும்தான் முளைக்கும். அப்ப இந்த இருதயத்துக்கு என்ன தேவை? வார்த்தை தேவை, ஜீவனுள்ள வார்த்தை. அந்த வார்த்தை விசுவாசத்தோடு கூட விதைத்து இருதயத்தில் நிறைவு வாய் பேசும் பொழுது கனி உண்டாகிறது. ஆகவே இந்த உறுதியான அடித்தளத்தில் நீங்கள் என்ன பண்ண வேண்டும் என்றால், கர்த்தருடைய நாமத்தை மகிமை உண்டாக நம்ம எல்லாரும் அப்படியே கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த உறுதியான அடித்தள உபதேசத்தில் கேட்டு எங்கள் வாழ்க்கையை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நல்ல நாளில் நீர் எங்களுக்கு செய்த நன்மைக்காய் ஸ்தோத்திரம்.
உறுதியான அடித்தளமான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த வார்த்தையை கேட்டு எங்கள் வாழ்க்கையிலே இருதயமாகிய நிலத்திலே நாங்கள் அப்படியே பதிவிட செய்ய எங்களுக்கு உதவி செய்யும். இந்த வார்த்தையை ஆசீர்வதித்து தந்ததுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, நான் உங்களுக்கு தொடர்ந்து இந்த பாடங்களை எடுக்க விரும்புகிறேன். நீங்கள் தொடர்ந்து இதில் கேளுங்கள். எங்களுடைய நம்பரை நான் உங்களுக்கு பதிவிடுவேன். உங்களிடத்திலிருந்து போதகர் அலெக்ஸ் சுந்தர் ராஜ்.